தமிழில் கேப்டன் விஜயகாந்த் நடிப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான ராஜ்யம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை பிரியங்கா திரிவேதி. இந்த படத்துல விஜயகாந்தின் தம்பியாக பிரபல மலையாள நடிகர் மனோஜ்குமார் நடித்திருந்தார். அவரின் காதலியாக இந்த படத்தில் நடித்தவர் தான் நடிகை பிரியங்கா திரிவேதி. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பூர்வீகமாக கொண்ட இவர் முதன் முதலில் அறிமுகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வெளியான ஒரு பெங்காலி படத்தின் மூலம்தான். அதன் பின்னர் ஹிந்தி, ஒடிசா, தெலுங்கு, கன்னடா போன்ற பல மொழிகளிலும் நடித்து வந்தார். அதன் பின்னர் ராஜ்யம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தார். ராஜ்யம் படத்தில் நடித்த அடுத்த படத்திலேயே அல்டிமேட் ஸ்டார் ajith நடித்த ராஜா திரைப்படத்தில் அஜித்தின் ஜோடியாக இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதன் பின்னர் விக்ரம் நடிப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளியான காதல் சடுகுடு படத்திலும் நடித்திருந்தார். அதன் பின்னர் இவருக்கு முன்னணி நடிகர்களுடன் நடிக்கும் வாய்ப்பு ஏற்படவில்லை என்றாலும் ஐஸ், ஜனனம் போன்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்து வந்தார் பிரியங்கா. சினிமாவில் சற்று வாய்ப்பு குறையவே பிரியங்கா திருமணம் செய்து கொண்டார். இவர் பிரபல கன்னட சூப்பர் ஸ்டார் நடிகரான உபேந்திராவை கடந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்னரும் கன்னட மற்றும் பெங்காலி படங்களில் நடித்து வந்தார். பிரியங்காவிற்கு தற்பொழுது இரண்டு குழந்தைகள் இருக்கிறது. பிரியங்கா திரிவேதி பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க திருமணத்திற்கு பிறகு நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் இடைவெளியில அவங்க எந்த படமுமே நடிக்காம இருந்தாங்க. ஆனா நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்ப திரும்பவும் அவங்க திரைப்படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.